எனது வலதுபுறத்தில் உள்ள சகோதரர் கேள்வி கேட்கட்டும். சொல்லுங்கள், உங்கள் பேர் மற்றும் என்ன தொழில் செய்கிறீர்கள் என்று சொன்னால் நன்றாக இருக்கும்.
நான் தான் சஷாந்த் சேகர், ராஞ்சிலேருந்து வந்திருக்கேன். நான் சத்யபாமா இன்ஜினியரிங் காலேஜில் இன்ஜினியரிங் படிச்சுட்டு இருக்கேன். சார், உங்களுடைய சொற்பொழிவை கேட்ட பிறகு இஸ்லாத்தை பற்றிய என்னுடைய தவறான எண்ணங்களை மாத்திக்கிட்டேன். சார், நான் ஜம்மு அண்ட் காஷ்மீர் போயிருக்கேன். அங்க நடக்கிற கொடுமைகளை பார்த்திருக்கேன். ஜிகாத் என்ற பேர்ல முஸ்லிம் செய்யற தவறுகளுக்காக அங்க இருக்கிறவங்க கஷ்டப்படுறாங்க. சார், என்னுடைய கேள்வி என்னன்னா, இஸ்லாத் இந்த நடவடிக்கைகளை ஆதரிக்குதா? அப்படி இல்லைன்னா ஜிஹாத்துங்கிற வார்த்தைக்கு உண்மையான அர்த்தம் என்ன? திருக்குரான்ல 7வது அத்தியாயம் 56வது வசனத்துல குழப்பங்களை விளைவிக்காதீர்கள் என்று சொல்லப்பட்டுள்ளது. திருக்குரான் 42வது அத்தியாயம் 40வது வசனத்துல பழி வாங்குவதை விட மன்னிப்பது சிறந்தது என்று சொல்லப்பட்டிருக்கு. திருக்குரான் 5வது அத்தியாயம் 32வது வசனத்துல எவன் ஒருவன் ஒரு மனிதனை கொல்கிறானோ ஒரு முழு சமுதாயத்தையே கொல்பவன் ஆவான். சார், இந்த விஷயம் சம்பந்தமா என்கிட்ட இன்னொரு கேள்வியும் இருக்கு. அது என்னன்னா, நம் நாட்டை விட மதத்திற்கும் மத கோட்பாடுக்கும் அதிக முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்று உங்களுடைய இஸ்லாமிய மார்க்கத்தில் கூறப்பட்டுள்ளதா? Thank you.
சகோதரர் நல்ல கேள்விகளை கேட்டிருக்கிறார். அவரது முதல் கேள்வி ஜிஹாதின் கோட்பாட்டை பற்றியது. ஏன் அநேக மக்கள் காஷ்மீருக்காக போரிடுகிறார்கள்? ஜிஹாதை பற்றியும் கேட்டார். இஸ்லாத்தை இதை ஊக்குவிக்கிறதா? ஜிஹாதின் உண்மையான அர்த்தம் என்ன? இது சூரா மாய்தா அத்தியாயம் 5 வசனம் 32க்கு எதிராக இல்லையா என்று கேட்டார். ஜிஹாத் என்ற வார்த்தையை பொறுத்தவரை முஸ்லிம் அல்லாதவர்கள் மட்டுமல்ல, முஸ்லிம்களும் அதை தவறாக புரிந்து கொண்டிருக்கிறார்கள். அநேக மக்கள் என்ன நினைக்கிறார்கள் என்றால், எந்த ஒரு முஸ்லிமும் எந்த காரணத்திற்காகவோ, சொந்த லாபத்திற்காகவோ, அரசியல் லாபத்திற்காகவோ, நிறம், மொழி இவைகளுக்காகவோ நடத்தப்படும் போராட்டங்களை எல்லாம் ஜிஹாத் என்றே அழைக்கிறார்கள். ஜிஹாத் என்பது முஸ்லிம்கள் போடும் சண்டை அல்ல. ஜிஹாத் ஜஹதா என்ற அரபி சொல்லிலிருந்து வருகிறது. அதற்கு கடினமான முயற்சி என்று பொருள். அதாவது ஆங்கிலத்தில் ஸ்ட்ரைவ், ஸ்ட்ரகிள் என்ற பொருளில் வரும். அது இஸ்லாத்தின் சமய கருத்தில் தீய எண்ணங்களை விட்டு தீமை பயக்கும் காரியங்களை செய்வதிலிருந்து தடுக்கக்கூடிய மனப்போராட்டமே ஜிஹாத் ஆகும். மேலும் சமுதாயத்தை நல்வழிப்படுத்துவதும் ஜிஹாத் ஆகும். போர்க்களத்தில் நாம் தற்காப்புக்காக போரிடுவதும் கூட ஜிஹாத் ஆகும். கொடுமையையும் கொடுங்கோலையும் எதிர்த்து போராடுவதும் ஜிஹாத் ஆகும். ஜிஹாதின் அடிப்படை அர்த்தம் கடுமையாக முயற்சிப்பது. அநேக மக்கள் ஜிஹாத் என்றால் புனித போர் என்று எண்ணுகிறார்கள். அநேகர் ஜிஹாதை புனித போர் என்று மொழிபெயர்ப்பும் செய்கிறார்கள். புனித போருக்கான அரபி வார்த்தை ஹர்பு முகத்தஸா. திருக்குரானை படித்தீர்களே ஆனால் இதில் எந்த இடத்திலும் ஒரு வசனத்தில் கூட நபிகள் நாயகத்தின் ஆதாரபூர்வமான ஹதீசுகள் உள்பட ஹர்பு முகத்தஸா என்ற வார்த்தை பயன்படுத்தப்படவில்லை. ஹர்பு முகத்தஸா என்ற வார்த்தை இல்லை. ஜிஹாதின் மொழிபெயர்ப்பு புனித போரே அல்ல.
முதன் முதலாக புனித போர் என்ற வார்த்தை வரலாற்று அறிஞர்களால் கிறிஸ்தவர்களின் சிலுவை போரை குறிக்க பயன்படுத்தப்பட்டது. அவர்கள் கிறிஸ்தவ மதத்தை பரப்பினார்கள். கிறிஸ்தவ மதத்தின் பெயரில் ஆயிரக்கணக்கானோரை கொன்றார்கள். துரதிருஷ்டவசமாக இன்று முஸ்லிம் அறிஞர்கள் என்று தங்களை தாமே அழைத்துக் கொள்ளும் சிலர் உட்பட ஜிஹாதை புனித போர் என்று மொழிபெயர்க்கிறார்கள். அது தவறான மொழிபெயர்ப்பு. ஜிஹாத் என்றால் கடினமாக உழைப்பது, முயற்சிப்பது என்று பொருள். அதில் ஒரு முயற்சி போரிடுவதாகவும் இருக்கலாம். அந்த போராட்டமும் இறைவனின் வழியில் இருக்க வேண்டும். அதாவது அரபியில் கிதாபி சபிலில்லா. சகோதரரின் கேள்விக்கு வருவோம். இஸ்லாம் ஏன் சண்டையிடுவதையும் கொல்வதையும் உற்சாகப்படுத்துகிறது? இஸ்லாத்தை குறை கூறும் அநேகர் பொதுவாக இஸ்லாம் ஒரு இரக்கமற்ற சமயம், முஸ்லிம் அல்லாதவர்களை காணும் இடத்தில் கொல்ல வேண்டும் என்ற எண்ணம் படைத்தவர்கள் என்கிறார்கள். அநேகர் இப்படித்தான். இந்தியாவில் உள்ள அருண் ஷோரி உட்பட அவரது புத்தகமான வேர்ல்ட் ஆஃப் ஃபத்வாவில் எழுதுகிறார். சூரா தௌபா அத்தியாயம் 9 வசனம் 5 மேற்கோள் காட்டி சொல்கிறார், திருக்குரானில் ஒரு காஃபீரை, அதாவது ஹிந்துவை காணுகின்ற இடத்தில் கொல்ல வேண்டும் என்று சொல்லியிருப்பதாக எழுதியிருக்கிறார். நீங்கள் சூரா தௌபா அத்தியாயம் 9 வசனம் 5 படித்தால் உண்மைதான், காஃபிரை காணும் இடத்தில் கொல்ல வேண்டும் என்று எழுதியிருக்கிறது. ஆனால் அவர் தவறான மேற்கோளை காட்டியிருக்கிறார். சரியான அர்த்தத்தை அறிய மேலே உள்ள இரண்டு வசனங்களையும் படிக்க வேண்டும். அதில் அப்போது மக்காவில் இருந்த முஸ்லிம் அல்லாதவர்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் இடையே நடந்த அமைதி உடன்படிக்கையை பற்றி சொல்கிறது. சூரா தௌபா அத்தியாயம் 9 வசனம் 1-4 வரை படித்தால் முஸ்லிம் அல்லாதவர்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் இடையே நடந்த அமைதி உடன்படிக்கையை பற்றி சொல்கிறது. இந்த அமைதி உடன்படிக்கையை முஸ்லிம் அல்லாதவர்கள் மீறிவிடுகிறார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா 5வது வசனத்தில் அவர்களுக்கு எச்சரிக்கை விடுத்து அதில் அவன் கூறுகிறான், 4 மாதத்திற்குள் நிலைமையை சரி செய்ய வேண்டும் அல்லது போர் தொடுக்கப்படும் என்கிறான். போர்க்களத்தில் அல்லாஹ் சொல்கிறான், எதிரிகள் உங்களை தாக்க வரும்பொழுது அவர்களை கொன்றுவிடுங்கள். இந்த வசனம் போர்க்களத்திற்காக அருளப்பட்டது. எதிரிகள் உங்களை கொல்ல வரும்போது பயப்படாமல் போரிடுங்கள். சாதாரணமாக எந்த ஒரு படை தளபதியாக இருந்தாலும் தனது படை வீரர்களை ஊக்குவிக்க அவர் என்ன சொல்லுவார்? எதிரிகள் வந்தால் கொன்று விடுங்கள் என்பார். அமைதியாக இருங்கள் என்று சொல்ல மாட்டார். அருண் ஷோரி வசனம் 5 மேற்கோளாக காட்டிவிட்டு வசனம் 7க்கு தாவுகிறார். ஏனென்றால் வசனம் 6 அதற்கு பதில் உள்ளது. சூரா தௌபா அத்தியாயம் 9 வசனம் 6 சொல்கிறது, ஒருவேளை அந்த காபிர், அந்த எதிரி உங்களிடம் சரணடைந்தால், அமைதியை நாடினால் அவர்களை கொல்லாதீர்கள், பாதுகாப்பான இடத்திற்கு துணையோடு அனுப்புங்கள். எதிரி அமைதியான முறையில் சரணடைந்தால் பாதுகாப்பான இடத்திற்கு துணையுடன் அனுப்புங்கள் என்கிறது. இன்று அதிக அளவு கருணை உள்ள ஒரு படை தளபதி அவரது படை வீரரிடம் எதிரியை விட்டுவிடுங்கள் என்பார். அல்லாஹ் சொல்கிறான், விட்டு விடுவது மட்டுமல்லாமல் பாதுகாப்பான இடத்திற்கு துணையுடன் அனுப்புங்கள் என்று. கொல்வது குறித்து வசனங்கள் வரும்பொழுது சூரா அன்ஃபால் வசனங்கள் உட்பட அத்தியாயம் 8 வசனம் 60 அதில் சொல்லப்பட்டிருக்கிறது, போருக்கான ஆயத்தங்களை செய்து எதிரியை தாக்க தயாராக இருங்கள் என்று. ஆனால் அடுத்த வசனத்தில் எதிரி உங்களிடம் சமாதானத்தை நாடினால் அதை அவர்களுக்கு கொடுங்கள் என்கிறது. ஆகவே சண்டையை குறித்து பேசும் அநேக வசனங்களுக்கு அடுத்தபடியாக அவர்கள் சமாதானத்தை விரும்பினால் அதுவே சிறந்தது என்கிறது. உங்கள் கேள்விக்கு பதிலாக சூரா மாய்தா அத்தியாயம் 5 வசனம் 32 சூரா நிசா அத்தியாயம் 4 வசனம் 40 யாராவது ஒரு மனிதனை கொன்றால் மனித இனத்தையே கொல்வதற்கு சமம் என்கிறது. இஸ்லாத்தின் அடிப்படை கொள்கையே இதுதான். யாராவது ஒரு மனிதனை கொன்றால் அது முஸ்லிமோ முஸ்லிம் அல்லாதவரோ.